ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 39, இறுதி அத்தியாயம். முன்பு இங்கே இருந்த கலெக்டர் தான் இப்போ அங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறார். அதனால் அவரிடம் ஃபோன் பண்ணி நிலைமையை சொன்னவன் அந்த நகைகள் அவர்களுடையது என்பதற்கான ஆதாரத்தை காட்டிவிட்டு அந்த போலி நகை தான் அந்த மாடலில் செய்ய வேண்டும் என்று பெண்கள் வாங்கி வச்சிருந்தது. அதை அவர் உண்மையானது என்று நம்பி தெரியாமல் கொண்டு போய் விற்க நினைத்திருக்கிறார் என்று சொல்லியதாலும் கலெக்டர் அதிதீரனை பற்றி சொன்னதாலும் எழுதி வாங்கி கொண்டு மீதி நகைகளையும் ஒப்படைத்து விட்டார்கள். பிரதீஷ் வெளியே வந்து விட்டான். இனி நீங்க இங்கே இருக்க வேண்டாம், வந்துருங்க என்று கூட்டி வந்து விட்டார்கள். உதயராகா அவள் அம்மாவை போலதான் என்றும் கூட்டி வந்தபடி அவள் மாமியார் வீட்டில் விட்டு விடுங்கள், நகையை அப்படியே உதயராகா யுகன் இருவரின் பெயரிலும் லாக்கர் ஓப்பன் பண்ணி வைத்து விட்டான் அதிதீரன். உதயராகாவிற்கு இடைப்பட்ட இந்த திருமண வாழ்க்கை உலக நடப்பை புரிய வைத்தது. எனவே அவள் மாமியார் வீட்டிற்கும் போகலை, அம்மா வீட்டிற்கும் போகலை. அவள் அம்மா வீட்டிற்கு பக்கத்திலேயே வீடை வாடகைக்கு எடுத்து தங்கிவிட்டாள். அதிதீரனிடம், மச்சான் உங்கள் கம்பெனியில் எனக்கு ஒரு வேலை கொடுங்க என்றாள். சரி என்று போட்டு கொடுத்தான். மகனை விசாலியிடம் விட்டுவிட்டு வேலைக்கு போனாள். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் என்று தெரியாமலா பெரியவர்கள் சொன்னார்கள் அன்று. உதயராகா அதிதீரனையோ பிரதீசையோ யாரையுமே அதிதீரனையோ பிரகதீசையோ ஏன் யாரையுமே உதயராகா காதலிக்கவில்லை. சின்ன வயதிலிருந்து மாமா வீட்டில் வசதியாக இருந்ததால் அவர்களுடையது எல்லாம் தங்களுடையது, தங்களுக்கு சொந்தமானது என்ற மனநிலை வந்துவிட்டது. அதனால்தான் அந்த வசதி வாய்ப்புகளுக்காகத்தான் அதிதீரனை கல்யாணம் பண்ணிக்க நினைத்தாள். அவர் பரிவர்த்தனையை திருமணம் செய்ததும் கோபம் ஆத்திரம் எல்லாம் வந்தது. ஆனால் காட்ட முடியலை. அதன் பிறகு அண்ணன்கள் கொண்டு வந்த சம்பந்தத்தை விசாலிக்கு பிடிக்கலை என்று தட்டிவிட்டார். சங்கருக்கு கட்டச் சொல்லி வற்புறுத்த உதயராகாவே தாயை திட்டிவிட்டாள். அம்மா, சங்கர் அவருடைய மாமா பொண்ணை விரும்புகிறாரு என்றாள். அதன் பிறகுதான் அவளுக்கு வாழ்க்கையில் நாம எந்த நிலையில் இருக்கிறோம் என்று புரிந்தது. உழைக்காமல் அப்பா அம்மா ஓசியில் பிறந்த வீடு என்று உட்கார்ந்து தின்றதால் தங்களை யாரும் மதிக்கலை, நல்ல சம்பந்தமும் வரலை என்று புரிந்தது. தாயின் மீது உள்ள கோபத்தில் தான் ஜஸ்ட் ஒரே ஊர்க்காரன் என்று பழகிய பிரதீஸ் காதலிக்கிறேன் என்றதும் அம்மாவை பழிவாங்க நகைகளை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். திருமணத்திற்கு பிறகு பிரதீஷ் அவள் மேல் பிரியமாகத்தான் இருந்தான். இந்த பிரச்சனை வரும்.
இந்த பிரச்சனை வரவும் வீழ்ந்த இடத்தில்தான் எழுந்து காட்ட வேண்டும் என்ற பிடிவாதம் வந்தது. அதுதான் வேலைக்கு சென்றாள். பிரதீஷ் ஒரு வேலைக்கும் போகலை. அந்த சமயம் தாத்தா இறந்துவிட பிரதீஷ் உதவியாக இருந்தான். உதயராகாவும் உதவியாக நின்று வேலை செய்தாள். அப்போதுதான் அதிதீரன் சங்கர் இருவருக்கும் ஒன்று புரிந்தது. பிரதீஷின் காதல். அவன் உதயா மேல் மிகுந்த அன்பு வைத்திருந்தான். இந்த 6 மாதத்தில் உதயாவின் வேலை திறமை, புத்திசாலித்தனம் பார்த்து அதிதீரனே ஆச்சரியப்பட்டான். அது சொந்த மச்சானின் கம்பெனி என்று அவளுக்கு துளி எண்ணம் இருக்காது. எப்போதும் சார் என்றுதான் கூப்பிடுவாள். யாரிடமும் நான் சொந்தக்காரி என்று காட்டிக்கொள்ளவே மாட்டாள். பொறுமையோடும் நிதானத்தோடும் வேலையாட்களை கையாண்டாள். அவளுடைய அணுகுமுறையும் திறமையும் உழைப்பையும் கண்டு நல்ல திறமையான பெண்ணை வீணாக விட்டுவிட்டோமே என்ற குற்ற உணர்வு வந்தது அவனுக்கு. தாத்தா இறந்தபோது பவித்ரன் வந்திருந்தான். அப்போது அவனுக்கும் பிரதீஷிற்கும் நல்ல நட்பு ஏற்பட்டது. விளைவு, பிரதீஷிற்கு நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவன் அமெரிக்கா கூப்பிட அவரை நம்ப வேண்டாம் என்று உதயா சொல்ல, அவன் இப்ப என் நண்பன், அவனுக்காக நான் செய்கிறேன், உங்க சொந்தத்துக்காக இல்லை என்று சொல்லிவிட்டான். பவினா கண்டுகொள்ளவே இல்லை. அதற்கு காரணம் பவித்ரன் மேல் உள்ள நம்பிக்கை. பிரதீஷ் வெளிநாடு சென்று விட்டான். அவனுக்கு பிடித்த மாதிரி வேலை வாங்கி கொடுத்ததால் உற்சாகமாக வேலை செய்தான். மனைவி மகன் அருகே இல்லையே என்ற வருத்தம்தான். பவினாவிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டான். தங்கைகளுக்கு பவித்ரன் திருமணம் செய்தது, பவினா அதற்காக காத்திருந்தது எல்லாம் கேள்விப்பட்ட பிறகு தன்னுடைய சுயநலம் அவனுக்கு புரிந்தது, உரைத்தது, குற்றமாக உணர்ந்தான். அதிதீரனுக்கு ஃபோன் செய்து பேசி, என் பெரிய தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாருங்க, அப்படியே இந்த கல்யாண விஷயத்தை உதயாவுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க, அவளோட உதவி இருந்தால் தான் என்னால் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், அவளோடது எதுவும் வேண்டாம், கொஞ்ச நாள் சம்பளம் தர முடியாது என்று இயல்பாக பேசினான். மற்றவர்களுக்கு அதிதீரனை பற்றி தெரியும், அதனால் விலகி நின்று மரியாதை கொடுத்து பேசினார்கள். பிரதீஷிற்கு பெரிதாக எதுவும் தெரியாது. எனவே இயல்பாக அண்ணா என்று அழைத்து பேசுவான். அவன் அமெரிக்கா சென்றது முதல் இப்ப வரை அவனை பற்றி பவித்ரன் கிட்ட பேசுவதால் ஏற்பட்ட நம்பிக்கையால் அம்மா அப்பாவை அவன் வீட்டிற்கு அனுப்பி பேசச் சொன்னான். அவர்களும் சென்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இல்லை. அந்த அம்மாவிடம் பேச அவன் வந்து அவன் ஊருக்கு போகும் முன்னால் வந்து பேசினான். ஏதோ பெரிய இடத்து பெண்ணை கல்யாணம் பண்ணி இருக்கிறான், அவனாவது நல்லா இருக்கட்டும்னு நாங்கள் விலகி நின்றுட்டோம் என்றார் அவர். இல்லைம்மா, உங்கள் மகன் உங்கள் பெரிய மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி இருக்கிறார், உங்களுக்கு எப்படி மாப்பட்ட மாப்பிள்ளை வேணும் என்று கேட்க பெண்ணின் போட்டோ ஜாதகம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார்கள். மறு வாரமே அந்த அம்மா வீடு தேடி வந்தார். நல்ல சம்பந்தம் ஒன்று வருது என்றார். யார் எவர் என்று குருபரனும் தயாபரனும் சேர்ந்து விசாரித்தார்கள்.
பையன் டிரைவர் வேலை பார்க்கிறான். நல்ல குடும்பம், ஒரே பெண், திருமணமாகி விட்டது. குருபரன் மேகலா அனைவருக்கும் பிடித்து விட்டது. பொண்ணு பார்க்க வந்தார்கள். குருபரன் மேகலா பொறுப்பாக நின்றார்கள். பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடித்து விட்டது. பேசி முடித்து விட்டார்கள். உதயராகாவிடம் பவினா தன் நாத்தனார்களுக்காக காத்து இருந்ததை சொன்னான் அதிதீரன். சாரி மச்சான், அவர் சம்பாத்தியத்தில் அவர் செய்யட்டும், என்னோடதை தரமாட்டேன் என்றாள். பிரதீஷிற்கும் மாப்பிள்ளை பிடித்துவிட அவனிடம் இருந்த பணத்துடன் நண்பன் பவித்ரன் பணம் கொடுத்து உதவினான். கேட்டதற்கு தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கஷ்டப்படும் ஒரு அண்ணனின் மனநிலையை புரிந்தவன் அனுபவித்தவன் நான். சில வருடங்களுக்கு முன் அந்த கஷ்டத்தை அனுபவித்தவன். ஏதோ என்னால் முடிந்தது என்றான். பணத்தை அதிதீரனுக்கு அனுப்பி, நான் வர முடியாது, நீங்களே பொறுப்பா நின்று செய்யுங்க, என் சுமையை உங்க தலையில ஏத்துறேன் என்றான். பரவாயில்லை, நீ இதே அளவு பொறுப்பா இரு என்றவன் உதயராகா கிட்ட அந்த பணத்தை அப்படியே கொடுத்து நீயே செய் என்றான். என் புருஷன் என்கிட்ட நம்பிக்கை இல்லாம தானே உங்ககிட்ட கொடுத்தாரு, நீங்களே செய்யுங்க மச்சான் என்றாள். உதயா, நீ உன்னை மறந்துடக்கூடாது. என்னதான் நீ எங்க வீட்டு பெண் என்றாலும் நீ முன்பு நடந்துகிட்ட விதத்தால் எங்களுக்கு உன் மீது நம்பிக்கை இப்போ கூட இல்லை. அப்படி சின்ன வயதிலிருந்து பார்த்த எங்களுக்கே உன் மேல நம்பிக்கை இல்லாத போது உன் புருஷன் இப்போ வந்தவன். எல்லாத்தையும் விட நீ விசாலி மக, உன் அம்மா புத்தி தானே உனக்கும் வரும்னு நினைச்சிருப்பான். அப்படி நினைச்சா நம்பிக்கை எப்படி வரும் என்றதும் தலையை குனிந்து கொள்ள, நம்பிக்கை வர்ற மாதிரி நீ நடந்து காட்டு என்றான். அந்த பணத்தை வாங்கி கொண்டவள் மேகலா அத்தை மாமா துணையுடன் மாமியாரிடம் கேட்டு கல்யாணத்தை மிக எளிதாக கோயிலில் முடித்துவிட்டு சொந்தமாக ஒரு காரும் லோனில் ஒரு குட்டி யானை வண்டியும் மாப்பிள்ளைக்கு அதிதீரன் யோசனைப்படி அவனையே செய்ய வைத்தாள். அதன் பிறகு பாட்டி இறந்தார். விசாலி மகளுக்கு இப்பவும் நல்ல அறிவுரைகள் எதுவும் சொல்வது இல்லை. அம்மா சொல்வதை அவள் காதில் வாங்குவதும் இல்லை. வேலையில் நல்ல இடத்திற்கு உயர்ந்து விட்டாள். அந்த கம்பெனி கிட்டத்தட்ட அவள் பொறுப்பில்தான் இருந்தது. எந்த இடத்திலும் நான் இங்கே வேலையாள் என்பதை அவள் மறக்கவே இல்லை. தொழிலின் நுணுக்கத்தை கற்றுக்கொண்டாலும் அதிதீரனிடம் கேட்காமல் எதையுமே செய்ய மாட்டாள். அவன் நம்ப முடியாமல் பார்த்தான். அவளின் இந்த புதிய அவதாரத்தை அதிதீரனால் நம்ப முடியலை.
அடுத்து இரண்டாவது நாத்தனாருக்கு அவளே திருமணம் செய்து வைத்தாள். 3 வருடத்திற்கு பிறகு இந்த திருவிழாவிற்குத்தான் பிரதீஷ் வந்தான். இப்போது மாமியாரை தன்னுடன் வைத்து கொண்டாள். பிரதீஷ் அனைவருடனும் இயல்பாக பேசி பழகினான். அவனுக்கு மனைவி மகனை அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆசை. உதயாவிடம் கேட்டுவிட்டான். 2 வருடத்திற்கு ஒரு முறை வந்து போங்க, நாங்களும் அங்கே வர்றோம், எனக்கான இடத்தை விட்டு என்னால் வர முடியாது என்று சொல்லிவிட்டாள். இதோ அவள் மகனும் தோட்டத்தில்தான் விளையாடி கொண்டு இருந்தான். அவள் வீட்டில் நாத்தனார்கள் வந்திருந்தார்கள். மாமியார் மருமகளை உள்ளங்கையில் வைத்து தாங்கினார். சும்மா சுற்றி கொண்டு இருந்த தன் மகனை எந்த அளவு உயர்த்தி அழகு பார்த்தது அதிதீரன் என்றால் அதில் முக்கால்வாசி பவித்திரனும் கால்வாசி உதயாவும் இருப்பார்கள். உதயா கம்பெனியில் தவறு செய்தால் தனியாக கூப்பிட்டு திட்டுவான். மற்றவர் முன் ஒரு இடத்திலும் அவளை விட்டு கொடுக்க மாட்டான். என் வீட்டு பெண் என்றுதான் காட்டிக்கொள்வான். முன்பு என் மாமா மகன் என்று அவள் அதிக உரிமை கொண்டாடி அதிகாரம் பண்ணும்போது அவளை விட்டு விலகி ஓடினான். இன்று அவள் தன் எல்லை தெரிந்து நின்றபோது பெருமையாக உணர்ந்து என் வீட்டு பெண் என்று சொல்லாமல் சொன்னான். இப்போது பரிவர்த்தனி ஆட்சியர் அலுவலகத்தில் பெரிய பதவியில் இருக்கிறாள். திருவிழாவிற்கு மொத்த குடும்பமும் கூடியது. பவினா மட்டும் 2 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து செல்வாள். இன்னும் 6 மாதத்தில் யுகனுக்கு திருமணம் செய்யலாம் என்று தீவிரமாக பெண் தேடிக்கொண்டு இருந்தார்கள். விசாலி கொண்டு வந்த சம்பந்தம் எதுவுமே தீரன் மேகலாவிற்கு பிடிக்கவே இல்லை. யுகன் இப்போது டவுனில் பெரிய வீடு கட்டி விட்டான். இங்கே 2 மாமாக்களின் வீடு இருக்கு. திருவிழாவிற்கோ விசேஷத்துக்கோ வரும்போது தங்கி கொள்ளலாம். அதனால் டவுனில் தான் இடம் வாங்கி வீடு கட்டினான். விசாலிக்கு திமிர்தான் கூடியதே தவிர குறையவே இல்லை. அந்த திமிரை வீட்டினரிடம் காட்ட முடியலை. காட்டினால் மகன் நீ எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிடுவான். இப்போது மகனை விட மகனின் சம்பாத்தியத்தால் கிடைக்கும் மதிப்பும் மரியாதையும் அவளுக்கு ரொம்ப முக்கியம். விநாயகம்தான் இப்போது ரொம்ப மாறிப்போனார். மகளின் மகனை பேரனை நன்றாக பார்த்து கொண்டார். ஆனாலும் வேண்டாம், என்னை போல என் மகனை ஆக்கிவிடக்கூடாது, என் தம்பி போல யுகனும் என் தம்பி யுகன் போல இவனும் வரவேண்டும் என்று நினைத்து கொண்டாள் உதயா. பவினா, பரிவர்த்தனி, ஷர்மிளா, உதயா இவர்கள் அனைவரும் யுகனின் திருமணத்திற்காகத்தான் காத்திருந்தார்கள். திருவிழா நல்ல விதமாக முடிந்தது. அடுத்த 2 நாள் அரசாங்க விடுமுறை என்பதால் அனைவரும் அங்கேயே இருக்க மேகலாதான் யுகனுக்கு மாலதியின் மச்சான் மகளை பேசினால் என்ன என்றார். என்னம்மா திடீர்னு என்று அதிதீரன் கேட்க, அவங்க குடும்பம் 4-5 வீடுகள் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த பெண் வீட்டார் சற்று வசதி குறைவுதான், ஆனாலும் மட்டம் இல்லையே, ஓரளவு செய்வார்கள். பெண் அப்படி ஒரு அழகு. ஏண்டி உதயா, நான் உனக்கு காட்டினேனே. ஆமா அத்தை, பெண் ரொம்ப நல்லா இருக்கு, யுகனுக்கு பிடிச்சா டபுள் சந்தோஷம் என்றாள். அம்மா, உங்க நாத்தனாரை மறந்துட்டீங்க என்று அதிதீரன் சொல்ல, அந்த அந்த நாரை வீட்டு பரனில் அந்த நாறு ஒழுங்காக வீட்டு பரனில் கிடக்கலை, தூக்கி கடலில் போட வேண்டியது தான் என்றார் மேகலா. அக்கா உதயா நாத்தனார்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சப்பவே விசாலிக்கு உங்கள் மேலே கடுப்பு போகலை. ஆமாம், இப்போ நீ இது வேறையா என்றாள் திவ்யா. அடுத்த 10 மாதத்தில் இதோ யுகனின் திருமணம் மாலதியின் மச்சான் மகளுடன் கோலாகலமாக நடந்து முடிந்தது. மாலதியும் அவள் கணவனும் யுகனின் குணத்திற்காகவே மாலதி மட்டுமே 20 பவுன் நகை போட்டாள் அந்த பெண்ணிற்கு. யுகனை வெளியிடத்தில் பெண் கட்டவிட யாருக்குமே மனம் இல்லை. அவனை விசாலி மகனாக யாருமே பார்க்கலை. வாடா வாடா, நம்ம ஜோதியில நீயும் ஐக்கியமாயிட்ட என்று சங்கர் கட்டிக்கொண்டான். அப்போது அதிதீரனை பார்த்த யுகன், பெரிய மச்சானா பாருங்க, இத்தனை வயசாகி மனுஷன் அப்படியே பவி அக்கா மேலே காதலாக இருக்காரு, அது எப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தானே 3 முடிச்சு போட்டிருக்க, அந்த வித்தையெல்லாம் சீக்கிரம் நீயும் கற்றுக்குவ மச்சான் என்ற சங்கர், அண்ணனோட காதலே தனி ரகம் என்றான். என்னது காதலா என்று யுகன் கேட்க, காதலே தான். என்ன மச்சான் சொல்கிறீங்க? ஆமாடா, இது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். சொல்லுங்க மச்சான் ப்ளீஸ், என்கிட்ட மட்டும் சொல்லுங்க என்று ஆவலோடு அவன் கதை கேட்க, டே நீ இப்போ ரெஸ்ட் எடுக்கத்தான் வந்திருக்கிற, இப்போ ரெஸ்ட் எடுக்கலை, ராத்திரி தூங்கி விழுந்தா என் தங்கச்சி உன்னை வருஷம் பூரா வச்சு முத்துமுடா. அவ முத்திட்டு போறா, அடுத்த வாரம் கனடா போயிடுவோம், அப்புறம் தினமும் ஹனிமூன் தான். இப்போ என்ன, இப்போ இருக்கிறவங்களோட பேசுவோம், நீங்கள் சொல்லுங்க. அவங்க கல்யாணத்துக்கு முதல் நாள் இரவு அண்ணி அறைக்கு அண்ணன் போனார். யாரும் பாத்திர போகிறாங்களே என்ன இது அப்படின்னு நான் கதவுக்கு வெளியில் நின்னேன். அப்போ அவர் பவியை மிரட்டுறாரு. என்னது மிரட்டினாரா? ஆமாம், ஒரு நாள் அண்ணன் அறையில் வச்சு பவிக்கு உதட்டில் முத்தம் கொடுத்துட்டாராம். அது அவர் அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்காம். பவி கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைனா வீட்டில் எல்லார்கிட்டையும் காட்டிடுவேன், உன் அப்பாவுக்கு வீடியோ அனுப்ப போறேன், ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்க என்னை என்றார். பவிக்கா இவ்வளவு பயந்த கோலையா மச்சான், இப்படி ஏமாத்தி இருக்காரு என்று விழுந்து விழுந்து சிரித்தான். பவிக்கிட்ட கேட்க, அதை ஏண்டா கேட்குற, அவர் அறையில் கேமராவே இல்லையா, நான் தான் தெரியாம பயந்துட்டேன் என்றாள் சிரிப்புடன். வாங்க வாங்க, குடும்ப புகைப்படம் எடுக்கணும் என்று போட்டோகிராஃபர் கூப்பிட, நடுவில் ஒரு சேரில் தாத்தா பாட்டி போட்டோ இருக்க, இரு பக்கமும் இரு மகன்கள் விசாலி அவரவர் துணையுடன் அமர்ந்திருக்க போட்டோவிற்கு பின்னே அதிதீரன், பவி, சங்கர், ஷர்மிளா, பவினா, பவித்ரன், உதயா, பிரதேஷ், மாலதி கணவனுடன் நின்றாள். யுகனும் பெண்ணும் நின்றார்கள். பிள்ளைகள் அனைவரும் அழகாக கீழே குட்டி சேர் போட்டு அமர்ந்திருந்தார்கள். போட்டோ எடுத்ததும் விசாலி, திருஷ்டி கழிக்கணும், ஏ பூசணிக்காய் சுற்றி போடுங்க ஏன் உடைக்க சொல்ல, அம்மா நீ ஏன் நம்ம குடும்பத்துக்கு திருஷ்டி பரிகாரம்தாம்மா விடுமா என்றான் யுகன். அனைவரும் சிரிக்க அப்படியே போட்டோ எடுத்தார்கள். அவர்களின் இந்த சிரிப்பு தொடர வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். திரும்ப இன்னொரு நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி.